இந்த வீடியோவில் மகாளய பட்சம் நடைபெறும் நாள், துவங்கும் நாள், மகாளய பட்சத்தை கடைபிடிப்பதால் கிடைக்கும் வரங்கள் என்னவென்று இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு வருடத்திலும் புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மகாளய அமாவாசை. மகாளய அமாவாசைக்கு முன் வரும் பதினைந்து நாட்கள் மகாளய பட்ச காலமாகும். அதாவது புரட்டாசி மாதம் அல்லது ஆவணி பௌர்ணமிக்கு பின்வரும் பிரதமை திதியிலிருந்து புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை வரை உள்ள பதினைந்து நாட்களும் மகாளய பட்ச காலமாகும். இந்நாட்களில் அமாவாசையன்று எப்படி தர்ப்பணம் தந்து படையலிட்டு விரதமிருந்து தான தர்மங்கள் செய்கிறோமோ அதேபோல் இந்த பதினைந்து நாட்களிலும் செய்யலாம். பித்ருலோகத்திலிருந்து பித்திருக்கள் இறங்கி வந்து இந்த மகாளய பட்ச காலத்தில் நம்மோடு வந்து தங்குவதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த பதினைந்து நாட்களிலும் வீட்டில் எந்த சண்டை சச்சரவும் இன்றி அசைவம் சமைக்காமலும் முன்னோர்களை வழிபட வேண்டும். இந்த பதினைந்து நாட்களில் வரும் ஒவ்வொரு நாளும் விசேஷ சிறப்பு பலன்களை கொண்டது. ஒவ்வொரு நாளிலும் தர்ப்பணம் தந்து பசுவிற்கு காகத்திற்கு உணவளித்து தானம் வழங்குவதால் தனித்தனி விசேஷ பலன்கள் உண்டு. எனவே மகாளய பட்ச காலத்தில் பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் தந்து விரதமிருக்க வேண்டும். தர்ப்பணம் தந்து விரதமிருந்து தானங்கள் வழங்க வேண்டும். இதனால் முன்னோர்கள் மகிழ்ந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள். இதனால் நம் குழந்தைகளின் வாழ்வு வளம் பெறும். திருமணத்தடை, புத்திரத்தடை, கல்வித்தடை, கடன், சண்டை சச்சரவு எல்லாம் நீங்கி நன்மைகள் பல உண்டாகும். முன்னோர்களை நாம் மகிழ்வித்தால் அவர்கள் இறைவனிடம் மன்றாடி நமக்கு வரம் பல பெற்றுத் தருவார்கள். கண்டங்கள், விபத்துகள், ஆபத்து, உயிர் பயம், நோய் போன்ற நேரங்களில் நம் முன்னோர்கள் இறைவனிடம் போராடி நம்மை காப்பாற்றுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மகாளய பட்சம் துவங்குகிறது. அக்டோபர் இரண்டாம் தேதி மகாளய அமாவாசை கடைபிடிக்கப்படுகிறது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை உள்ள நாட்கள் மகாளய பட்ச காலமாகும். இதுவரை திதி தர்ப்பணம் கொடுக்காதவர்கள், திதி கொடுக்க தவறியவர்கள், திதி அமாவாசை பிடிக்க மறந்தவர்கள் இந்த மகாளய பட்ச நாட்களில் தர்ப்பணம் செய்வதால் முன்னோர்களின் ஆசியை பெற முடியும்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Idhu ungalukkaga.